நல்ல கண்ணு நாட்டை ஆளக்கூடாதா? சங்கரையாவுக்கு என்ன குறைச்சல்? சகாயத்தை முதல்வராக்குவோம். பொன்ராஜுக்கு அந்த தகுதி இல்லையா? அரசியல் எல்லைகளை கடந்து சிந்திப்பவர்கள் இப்படியெல்லாம் தங்கள் ஆசைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அப்துல் கலாம் சொன்னது மாதிரி கனவு காணலாம், தவறே இல்லை. யாரையும் தடுக்கவும் முடியாது. எந்த கனவும் யதார்த்தத்தோடு பொருந்தி போக வேண்டும். பொருந்தா கனவுகள் காணல் நீர்கள். சித்தாந்தங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்த கம்யூனிஸ்ட் மேதைகளே வரலாற்றில் தனிநபர் வகிக்கும் பங்கின் முக்கியத்துவத்தை மறுக்கவில்லை. ஆனால் சமூக மாற்றம், சமூக சீர்திருத்தம், அமைப்பில் திருத்தம் என்பது எந்த ஒரு தனி மனிதனை மட்டுமே சுற்றி இருக்க முடியாது. ஒரே ஒரு நல்லவன் கையில் ஆட்சி போனால் போதும், நாடே மாறிவிடும் என்பது கற்பனாவாதம். நல்லவர்தான் முதலமைச்சர் ஓமந்தூரார். அவரை விட நல்லவர் இல்லை, நேர்மையாளர் இல்லை. ஆனால் அவரை இரண்டே ஆண்டுகளில் சென்னையை விட்டே விரட்டி விட்டார்கள். இந்த இரண்டு ஆண்டுகளில் சொந்த கட்சிக்காரர்களிடமும் கட்சி தலைமையிடமும் தனது கட்சி எம்எல்ஏக்களிடமும் தனக்கு கீழ் இருந்த அதிகாரிகளிடமும் அவர் பட்ட துன்ப துயரங்கள் தான் ஒரு நேர்மையாளன் அதிகாரத்துக்கு வந்தால் என்ன நடக்கும் என்பதற்கான சாட்சி பத்திரங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்னை அடிக்கடி வந்து சந்திக்க கூடாது, நிர்வாகத்துக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, மக்களோடு மக்களாக அவர்கள் வாழ வேண்டும், தேவையில்லாமல் தலைமைச் செயலகத்துக்கு வரக்கூடாது என்று முதலமைச்சர் கண்டித்தார். சட்டசபை உறுப்பினர்கள் சொல்கின்ற சிபாரிசுகளை புறக்கணித்து விடுங்கள். மக்கள் குறைகளை கேட்டு அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். எது சரியோ அதை செய்யுங்கள். தூய்மையான நிர்வாகத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பாவீர்கள். எம்எல்ஏ தலையிட்டார், அதற்காக இப்படி ஒரு உத்தரவு பிறப்பித்தேன் என்று சொல்லக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பினார். இது காங்கிரஸ் உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்களுக்கு கடுப்பை கிளப்பியது. பலரும் அவருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அதை மீறி நிர்வாகத்தில் தலையிட்டு அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று உத்தரவு போட்ட நான்கு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மீது விசாரணை கமிஷன் வைத்தார். இப்படிப்பட்ட முதலமைச்சரை எந்த எம்எல்ஏக்கள் ஆதரிப்பார்கள்? அமைச்சர்கள் அனைவரையும் அழைத்து மக்களுக்கு நன்மை செய்வதற்காகத்தான் நாம் பதவியில் இருக்கிறோம், பெரிய ஆட்களுக்கு சலுகை காட்டுவதற்காக அல்ல என்று கண்டித்தார். அமைச்சர்கள் தேவையில்லாமல் சுற்றுப்பயணம் போகக்கூடாது. சுற்றுப்பயணங்களை குறைத்துவிட்டு தலைமைச் செயலகத்தில் உட்கார்ந்து கோப்புகளை படித்து தனக்கு முன்னால் இருக்கும் விவகாரங்களை பற்றி விரைந்து முடிவெடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதிகாரப்பூர்வ சுற்றுப்பயணம் என்று போய்விட்டு சொந்த பணிகள் பார்ப்பவர்கள் தலையில் கொட்டினார். தஞ்சை மாவட்டத்தின் கடற்கரை பகுதியில் போதை மருந்து கடத்திய ஒருவருக்கு அமைச்சர் ஒருவர் உடந்தையாக இருந்ததை கேள்விப்பட்டு காவல்துறையை விசாரிக்க சொன்னார். பெரம்பலூரில் போலீஸ் ஆதரவுடன் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக தகவல் கிடைத்ததுமே அத்தனை போலீசையும் பதவி நீக்கம் செய்தார். அன்றைய ஹைதராபாத் தெலுங்கானா பகுதியில் போராடி வந்த கம்யூனிஸ்டுகளுக்கும் அன்று அமைச்சராக இருந்தவரின் குடும்ப உறுப்பினருக்குமே தொடர்பு இருந்ததாக சந்தேகப்பட்டார் முதலமைச்சர். உடனே அவரிடம் இருந்த போலீஸ் துறையை பறித்தார். இந்த நடவடிக்கையை பிரதமர் நேருவும் ராஜாஜியும் காமராஜருமே விரும்பவில்லை. திரும்ப அவருக்கே போலீஸ் துறையை தர வேண்டும் என்றார்கள். இவர் ஏற்கவில்லை. ஹைதராபாத் இந்தியாவுக்காக மீட்கப்பட்டதும் தான் அந்த அமைச்சருக்கு மீண்டும் போலீஸ் துறையை கொடுத்தார். அமைச்சர்கள் அனைவரும் கோப்புகளை உடனுக்குடன் முடித்து அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு கோப்புக்கும் தேதி குறித்தார். அவர்களது அனைத்து நடவடிக்கைகளையும் பதிவு செய்ய சொன்னார். இந்த கட்டுப்பாடுகளை அமைச்சர்கள் விரும்பவில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக யாரை நியமிப்பது என்பதில் இருந்து ஓமந்தூராருக்கு எதிர்ப்புகள் பலமானது. நீதிபதி பதவி காலியாக இருந்தால் யாரை நியமிக்கலாம் என்று தலைமை நீதிபதி பரிந்துரைப்பார். அந்த பரிந்துரை ஆளுநருக்கு போகும். ஆளுநர் முதல்வரிடம் கேட்பார். அவர் ஒப்புதல் கொடுத்தவுடன் இது மத்திய அரசுக்கு போகும். அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை கேட்பார்கள். அவர் ஒப்புதலுடன் நியமனம் நடக்கும். இதுதான் நடைமுறை. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக பிரபல கிரிமினல் வழக்கறிஞர் என் சோமசுந்தரம் பெயரை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பி வி ராஜமன்னார் பரிந்துரைத்தார். அன்றைய மத்திய அமைச்சர் ஒருவர் தனது மருமகனுக்கு இந்த பதவியை எதிர்பார்த்தார். நடக்கவில்லை. பிரதமர் நேருவிடம் புகார் கூறினார் மத்திய அமைச்சர். முதலமைச்சர் ஓமந்தூராரை வரவழைத்த பிரதமர் நேரு இவரது செயல்பாடுகளுக்கு உள்நோக்கம் கற்பித்தார். நீங்கள் சொன்னதை வாபஸ் வாங்குங்கள், இல்லை என்றால் நான் இந்த நிமிடத்திலேயே பதவி விலகி விடுகிறேன் என்றார் ஓமந்தூரார். அருகில் இருந்த அமைச்சர் பட்டேல் சமாதானம் செய்த பிறகு நேரு தான் சொன்னதை வாபஸ் வாங்கினார். ஒரு நாளிதழ் முதலமைச்சர் ஜாதி பார்க்கிறார் என்று எழுதியது. அந்த நாளிதழின் ஆசிரியரை தலைமைச் செயலகத்துக்கு அழைத்த ஓமந்தூரார், உங்கள் பத்திரிகையில் எத்தனை பேர் வேலை பார்க்கிறார்கள், அதில் குறிப்பிட்ட ஜாதியைச் சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டார். அந்த ஆசிரியர் பதிலளிக்க தயங்கினார். அப்படி இருக்க நான் ஜாதி உணர்ச்சி உடையவன் என்று எப்படி எழுதுவீர்கள் என்று கேட்டார். உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் ஏதோ ஒரு பரிந்துரைக்காக அவரை பார்க்க விரும்பினார். முதலமைச்சர் சந்திக்க மறுத்தார். இவை அனைத்துமே மேல்மட்டத்தில் இவருக்கு எதிர்ப்பை உருவாக்கியது. லஞ்ச புகாருக்கு உள்ளான அதிகாரிகள் மீது தயவுதாட்சிணியம் பார்க்காமல் நடவடிக்கை எடுத்தார். லஞ்சம் வாங்கிய அதிகாரி ஒருவர் காந்தியிடமே ஆளை பிடித்து பரிந்துரைக்கு போய்விட்டார். ஓமந்தூராரிடம் விளக்கம் கேட்ட காந்தி, நீங்கள் செய்ததே சரி என்று கடிதம் எழுதினார். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சிலரை கூட்டி வைத்து நீங்கள் எல்லோரும் ஊழல் பெருவிழிகள் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார் முதலமைச்சர். பொதுப்பணித்துறைக்கு சில இயந்திரங்களை வரவழைப்பதில் முந்தைய பிரகாசம் ஆட்சியில் முறைகேடு நடந்ததாக தெரிய வந்தது. உடனே இவர் நடவடிக்கை எடுத்தார். பெரிய அதிகாரிகளின் விஷயத்தில் சற்று நிதானமாக நடக்க வேண்டும் என்று பிரதமர் நேரு இவரிடம் சொன்னார். இதை பற்றி உங்களிடம் நான் பேச தயாராக இல்லை என்று சொல்லி போனை வைத்து விட்டார் ஓமந்தூரார். டெல்லி தலைமையின் கோபம் அதிகமானது அதன் பிறகுதான். அரசு ஊழியர்கள் மீது புகார் வந்தால் நடவடிக்கை எடுக்க ஒழுங்கு நடவடிக்கை பிரிவை ஏற்படுத்தியவரும் இவர்தான்.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு குழுவை உருவாக்கியவரும் இவர்தான். தற்காலிக நீதிபதி ஒருவர் லஞ்ச குற்றச்சாட்டுக்கு ஆளானார். அவரை நிரந்தர நீதிபதி ஆக்கக்கூடாது என்று மத்திய அரசுக்கு எழுதினார். தனக்கு மிகவும் நெருக்கமான நண்பர் ஒருவர் ரயில்வே டிஐஜியாக இருந்தபோது முறையாக செயல்படவில்லை என்று நடவடிக்கை எடுத்தார். சட்டசபை உறுப்பினர் ஒருவர் மீது வழக்கு போடும்படி கட்டளையிட்டார். அன்றைய காங்கிரஸ் தலைவர்கள் அனைவருமே இதனை எதிர்த்தார்கள். உங்கள் பேச்சை கேட்டால் நான் எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணத்துக்கு என்ன மரியாதை என்று இவர் திருப்பி கேட்டார். இவரது ஆட்சியில் இந்து சமய அறநிலைய சட்டம் முறைப்படுத்தப்பட்டது. மடங்களும் கோயில்களும் ஒழுங்காக நடைபெறாததால் தான் நாட்டில் நாத்திகம் பரவுகிறது என்று நினைத்தவர் கோயில்களை ஒழுங்குபடுத்தினார். மதத்தில் அரசு தலையிடக்கூடாது என்றார்கள். கோயில்களில் நடக்கும் முறைகேடுகளை பட்டியலிட்டு சட்டசபையில் பேசிய ஓமந்தூரார், எந்த நாகரீக சர்க்காரும் எந்த ஜனநாயக சர்க்காரும் எந்த நேர்மையான சர்க்காரும் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது என்றார். காங்கிரஸ் கட்சியில் இருந்த என் எஸ் வரதாச்சாரி, வைத்தியநாத ஐயர் போன்றவர்கள் இதனை கடுமையாக எதிர்த்தார்கள். இந்த சட்டத்தை ஆதரித்து மபொசி, அவ்வை துரைசாமி பிள்ளை, தினசரி டி எஸ் சொக்கலிங்கம் போன்றவர்கள் நாடு முழுக்க பேசினார்கள். ஜமீன்தார் ஒழிப்பு சட்டத்தையும் இனாம் ஒழிப்பு சட்டத்தையும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் இவர் கொண்டு வந்தார். இதுவும் கடுமையான எதிர்ப்பை இவருக்கு சம்பாதித்து கொடுத்தது. காங்கிரஸ் உறுப்பினர்களே எதிர்த்தார்கள். வகுப்பு துவேஷி என்று தூற்றப்பட்டார். அன்றைய அமைச்சர் ஒருவர் இதற்கு விளக்கமளித்து சட்டசபையில் பேசும்போது, வகுப்பு துவேஷம் ஏன் வருகிறது, வகுப்பு துவேஷம் இருப்பதால் வருகிறது என்று அளித்த பதிலுக்கு இன்று வரை உயிர் இருக்கிறது. இவரை வீழ்த்த ஜமீன்தார்கள் துடித்தார்கள். சில மடாதிபதிகள் கூடி பேசினார்கள். காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ரகசிய கூட்டம் போட்டார்கள். அமைச்சர்கள் இதனை தூண்டினார்கள். இவர்களுக்கு காங்கிரஸ் தலைவர்களின் மறைமுக ஆசீர்வாதமும் இருந்தது. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பதவியில் இருக்க ஓமந்தூராரை விரும்பவில்லை. நீங்கள் அழைத்ததால் தான் வந்தேன், நீங்கள் போகச் சொன்னால் போகிறேன் என்று சொல்லிவிட்டு பதவி விலகினார். ஆட்சியை கலைத்துவிட்டு தேர்தல் நடத்தினால் நீங்கள் வென்று விடுவீர்கள் என்று சிலர் ஆசை காட்டினார்கள். அதைவிட அரசியல் அநாகரிகம் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு முதலமைச்சரின் இல்லத்தை காலி செய்தார். ஓமந்தூரார் பதவி விலகிய அன்று வழி அனுப்புகிறோம் என்ற தலைப்பில் விடுதலை நாளிதழ் எழுதிய தலையங்கத்தின் வரிகளை கவனியுங்கள். இன்றும் சத்தியமான சொற்களவை. ஓமந்தூர் ரெட்டியார் அவர்களே, போய் வாருங்கள், கிராமத்துக்கு போங்கள், நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி வழி அனுப்புகிறோம். நேர்மையற்ற உலகம் இது. நாணயத்துக்கு இந்த உலகத்தில் இடமில்லை, யோகியனுக்கு அரசியலில் அதிகாரத்தில் இடமில்லை என்ற உண்மையை, பொய்யா பழமொழியை நிலைநாட்டி விட்டு செல்கிறீர்கள். அது ஒன்றுதான் தாங்கள் செய்த சேவைகளிலெல்லாம் சிகரம் போன்றது. போய் வாருங்கள். போர்க்களத்தில் முதுகுப்புறமாக குத்துப்பட்ட வீரர் தாங்கள். காயம் மார்பில் அல்ல முதுகில், பகைவனால் அல்ல பச்சோந்தி தோழனால். பரவாயில்லை, இதுதான் உலகம், நன்றி கெட்ட உலகம், போய் வாருங்கள் என்று எழுதியது விடுதலை.
விட்டு விடுதலையாகிய பறவையாய் வெளியேறினார் ஓமந்தூரார். அவரை வெளியேற்றியது நேர்மையின்மையும் துவேஷமும். நூத்தி எட்டு உபநிடதங்களில் முக்கியமானதான முண்டக உபநிடதத்தில் உள்ள மகா வாக்கியமான சத்தியமேவ ஜெயதே என்ற இந்திய அரசின் இலக்கு சொற்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் கோபுரத்தில் பொருத்தி அதனை தமிழக அரசின் சின்னமாக வடிவமைத்தவர் ஓமந்தூரார். அவரை அந்த சத்தியமே காப்பாற்றவில்லை. அதனால்தான் சுஜாதா எழுதினார், வாய்மை சில நேரங்களில் வெல்லும்.